நாம் ஒரு கதை சொல்லப் போகிறோம், ஆனால் இது வழக்கமான கதையல்ல. இது ஒரு பெண்ணின் வாழ்க்கையைப் பற்றியது. அவள் நாய்களை உயிருக்கு நிகராக நேசித்தாள். ஆனால் அந்த நேசமே அவளை ஒரு பெரும் துயரத்திற்கு இட்டுச் சென்றது. இந்த கதை லேசி டுவால் என்ற ஒரு விலங்கு மீட்பாளரின் கதை. இதை கேட்கும்போது உங்கள் மனதில் பல கேள்விகள் எழலாம், ஒருவேளை சிறிது துக்கமும் தோன்றலாம். இருந்தாலும் இந்த கதையைச் சொல்ல வேண்டியது அவசியம், ஏனெனில் சில கதைகளை மறப்பது தவறு இல்லையா? லேசி ஒரு சாதாரண பெண்ணாக இருக்கவில்லை. அவளுக்கு பன்னிரண்டு வயதாக இருக்கும்போது ஒரு தெருநாயை மீட்டாள். அந்த நொடியிலிருந்து நாய்களுக்கு உதவுவது தன் வாழ்க்கையின் லட்சியம் என்பதை அவள் உணர்ந்தாள். அவள் பிரச்சினைக்கார நாய்களை பார்க்கவில்லை. அவள் கண்டது கைவிடப்பட்ட, துன்புறுத்தப்பட்ட, யாருக்கும் புரியாத ஆன்மாக்களைத்தான். முப்பது வயதாகும்போது லேசி நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாய்களை பராமரித்திருந்தாள். அவள் தங்குமிடங்களில் பணியாற்றினாள், அதிர்ச்சி நிகழ்வுகளில் தன்னார்வலராக இருந்தாள், மீட்க முடியாத என்று கருதப்பட்ட நாய்களுக்காக இணையத்தில் ஒரு பின்தொடர்பு கூட்டத்தையே உருவாக்கினாள். இன்ஸ்டாகிராமில் மக்கள் பயப்படும் பிட்புல்ஸ், மாஸ்டிஃப்ஸ், ஷெப்பர்ட்ஸ் போன்ற நாய்களின் புகைப்படங்களை பதிவிட்டாள். Hashtag no such thing as bad dogs, hashtag healing takes time போன்ற ஹேஷ்டேகுகளை பயன்படுத்தினாள். ஆனால் இந்த பதிவுகளுக்குப் பின்னால் பெரிய ஆபத்துகள் இருந்தன, இல்லையா? லேசி ஆபத்தான நாய்களை ஏற்றுக்கொண்டாள். சட்டவிரோத நாய் சண்டை வளையங்களிலிருந்து மீட்கப்பட்டவை, குவிப்பு சூழல்களிலிருந்து வந்தவை, கொடூரமாக துன்புறுத்தப்பட்டவை. சில நாய்களுக்கு சமூகமயமாக்கல் என்று எதுவுமே இல்லை. சிலவற்றுக்கு ஆக்ரோஷமான வரலாறு இருந்தது. இருந்தாலும் லேசி நம்பினாள், கொஞ்சம் நேரமும் அன்பும் ஒழுங்கமைப்பும் கொடுத்தால் எந்த நாயையும் மாற்ற முடியும். ஆனால் அவளின் கடைசி மீட்பு இந்த நம்பிக்கையை சோதித்தது. எல்லாம் தொடங்கியது மே மாதத்தில். உள்ளூர் தங்குமிடத்திலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. மூன்று ஆண் நாய்கள் பிட்புல் can Corso கலப்பு என்று நினைக்கப்பட்டவை, சட்டவிரோத சண்டை களத்திலிருந்து மீட்கப்பட்டவை. இவை ஆண்மையற்றப்படுத்தப்படவில்லை, ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவை, பயந்து நின்றவை. இரண்டு மீட்பு குழுக்கள் இவற்றை எடுக்க மறுத்துவிட்டன. ஆனால் லேசி ஆமாம் என்று சொன்னாள். அவள் அவற்றுக்கு பெயர் வைத்தாள், ரோமியோ, புரூட்டஸ், ஹேங்க். லேசி அவற்றின் முன்னேற்றத்தை ஆவணப்படுத்தினாள். அவை அண்டை வீட்டாரைக் கண்டு குரைத்தன, தளவாடங்களை அழித்தன. ஆனால் மெதுவாக அவை அவளை நம்பத் தொடங்கியதாக தோன்றியது. ரோமியோ ஒரு விருந்துக்கு இறங்கி உட்காரும் வீடியோவை அவள் பதிவிட்டாள். புரூட்டஸ் அவளுடன் சோபாவில் படுத்திருக்கும் புகைப்படம் வந்தது. முன்னேற்றத்திற்கு பொறுமை வேண்டும், அவற்றை கைவிடாதீர்கள் என்று அவள் தலைப்பு எழுதினாள். ஆனால் அவளுக்கு நெருக்கமானவர்களுக்கு கவலை இருந்தது, இல்லையா? அவள் கைகளில் கடிகாயங்கள் தெரிந்தன, மணிக்கட்டில் கட்டுகள். லேசி சொன்னாள், இவையெல்லாம் சிறிய கீறல்கள் மட்டுமே. ஒரு நண்பர் சொன்னார், அவள் களைப்படைந்திருந்தாள்.
வாரக்கணக்காக சரியாக தூங்கவில்லை. ஆனால் அவள் முடிவு செய்திருந்தாள். எதற்காக? அன்பால் எதையும் மாற்ற முடியும் என்பதை நிரூபிக்க. ஜூலை பத்தொன்பது மாலை காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு ஏதோ அசாதாரணமானது நடந்தது. ஒரு அண்டை வீட்டுக்காரர் வித்தியாசமான ஒலியை கேட்டார். நாயின் குரைப்பு, ஆனால் வழக்கமான குரைப்பு இல்லை. பதறிய ஆக்ரோஷமான குரைப்பு. பின்னர் ஒரு மோதல் ஒலி, ஒரு கூச்சல். பின்னர் மௌனம். கவலையுடன் அந்த அண்டை வேலியை நோக்கி நடந்து பார்த்தார். ஒரு விலங்கு நேசிப்பவர் ஒருபோதும் பார்க்கக்கூடாத காட்சி அங்கே இருந்தது. லேசி புல்தரையில் அசைவில்லாமல் கிடந்தாள். ஒரு நாய் அவளைச் சுற்றி நடந்து கொண்டிருந்தது. மற்றொரு நாய் அவளின் காலை கடித்துக் கொண்டிருந்தது. மூன்றாவது நாய் அவளின் மேல் நின்று கொண்டிருந்தது. அண்டை வீட்டுக்காரர் தொள்ளாயிரத்து பதினொன்று ஐ அழைத்தார். அவை அவளை கடிக்கின்றன. கடவுளே, நிறுத்தவில்லை. தயவு செய்து உதவுங்கள். ஐந்து நிமிடங்களில் காவல்துறை வந்தது. ஆனால் எல்லாம் தாமதமாகிவிட்டது. விலங்கு கட்டுப்பாட்டு அமைப்பு இரண்டு நாய்களை பிடித்தது. மூன்றாவது நாய் வீட்டுக்குள் ஓடி பின்னர் மூலைப்படுத்தப்பட்டது. லேசி சம்பவ இடத்திலேயே இறந்ததாக அறிவிக்கப்பட்டாள். மருத்துவ அறிக்கை அதிர்ச்சியளிப்பதாக இருந்தது. இருநூறுக்கும் மேற்பட்ட கடிக்காயங்கள், பெரும் இரத்த இழப்பு, கைகளிலும் மணிக்கட்டுகளிலும் பாதுகாப்பு காயங்கள். மரண காரணம் நீண்ட ஒருங்கிணைந்த நாய் தாக்குதலால் இரத்தம் வடிந்து போனது. இந்த செய்தி நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. நாய் மீட்பவளை அவளின் மீட்பு நாய்கள் கொன்றன. கருணையின் பணி பயங்கரத்தில் முடிந்தது போன்ற தலைப்புச் செய்திகள் வந்தன. சிலர் நாய்களின் இனத்தை குற்றம் சாட்டினர், சிலர் மீட்பு முறையை. ஆனால் லேசியை அறிந்தவர்களுக்கு தெரியும், அவள் ஒருபோதும் நாய்களை குற்றம் சொல்ல விரும்ப மாட்டாள். நாம் சற்று யோசிப்போம், இதற்கு என்ன காரணமாக இருக்கும்? தாக்குதலை தூண்டியது எது? லேசிக்கு கட்டுப்பாடு இழந்த ஒரு கணம் ஏற்பட்டதா? அவள் அதை கவனிக்கவில்லையா? வல்லுநர்கள் கூறுகிறார்கள், இந்த நாய்கள் ஒரு கூட்ட நிலைப்பாடு உருவாக்கியிருந்தன. உயர்மன அழுத்த சூழல்களில் ஒருவேளை உணவுக்காக ஏற்பட்ட மோதல் அல்லது உள்நிலை சவால் ஒரு கூட்ட தாக்குதல் திடீரென வெடிக்கலாம் கூடியதாக. ஒரு பயிற்சியாளர் கூறினார், உங்கள் வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட அதிர்ச்சி உள்ள உயர் உந்துதல் சமநிலையற்ற நாய்களை ஒன்றாக வைத்தால் நீங்கள் உங்கள் உயிருடன் சூதாடுகிறீர்கள். ஆனால் லேசி நம்பியது அன்பு எல்லாவற்றையும் வெல்லும் என்பதை. அந்த நம்பிக்கை அவளின் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டது. மூன்று நாய்களும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் கருணை கொலை செய்யப்பட்டன. லேசியின் குடும்பம் அதை எதிர்க்கவில்லை. இருந்தாலும் அவர்கள் நாய்களை குற்றம் சொல்ல தயாராக இல்லை. அவளின் தாய் கூறினார், யாரும் கொடுக்காத ஒரு வாய்ப்பை லேசி அவற்றுக்கு கொடுத்தாள். அவை அதை தவறாக பயன்படுத்தின. ஆனால் அவள் தனக்கு பிடித்தவற்றை செய்யும்போது இறந்தாள். வாரங்களுக்குப் பிறகு லேசி டுவால் மீட்பு மறுசீரமைப்பு அறக்கட்டளை தொடங்கப்பட்டது. அதன் நோக்கங்கள் என்னவென பார்ப்போம். வீட்டில் மீட்பு செய்பவர்களுக்கு மேம்பட்ட பயிற்சி மற்றும் திரையிடல், உயர் ஆபத்து நாய்களுக்கு சிறப்பு வசதிகள், மேலும் மக்களுக்கு கருணையும் எச்சரிக்கையும் இடையே உள்ள எல்லை குறித்து விழிப்புணர்வு. லேசியின் நினைவு நிகழ்ச்சியில் ஒரு மீட்பவர் அவளின் பயண குறிப்பிலிருந்து படித்தார். சில நாய்களுக்கு ஒரு கயிறு தேவை, சிலவற்றுக்கு இடம் தேவை, சிலவற்றுக்கு கவனிக்கப்பட வேண்டும்.
எது எது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தாமதமாகும் முன் அதுதான் சவால். லேசி ஒரு முட்டாளாக இறக்கவில்லை. அவள் நம்பியது குணப்படுத்துதலில். ஆனால் அவளின் கதை நமக்கு சொல்கிறது, சில அதிர்ச்சிகள் மிக ஆழமானவை. சில உள்ளுணர்வுகளை மாற்ற முடியாது. அன்பு கூட எப்போதும் உடைந்தவற்றை மீட்காது. இந்த கதை உங்களுக்கு ஏதேனும் உணர்வை ஏற்படுத்தியிருந்தால், உங்களை சிந்திக்க வைத்திருந்தால், ஒரு கணம் நிறுத்தி யோசிக்க தூண்டியிருந்தால் அதுதான் தொடக்கம். பொறுப்பான மீட்புகளை ஆதரியுங்கள். உங்களை நீங்களே கற்றுக்கொள்ளுங்கள். உயிர் காப்பதன் ஆபத்துகளை எப்போதும் மதியுங்கள்.